Hello friends, welcome to Ammulukitchen. இன்றைக்கி நம்ம என்ன ரெசிபி செய்ய போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, கடலை மாவு போண்டா வந்து ஒரு 10 நிமிஷத்தில் எப்படி செய்யலாங்கிறத தான் பார்க்க போகிறோம். இப்போ நம்ம அதுக்கு தேவையான பொருள் பார்த்துக்கலாம். இதில் ஒரு கப் வந்து கடலை மாவு எடுத்திருக்கேன். இது பார்த்திங்கன்னா ஒரு 150லேருந்து 200 கிராம் அளவுக்கு வரும். நீங்கள் கப்பில் அளவு வச்சுக்கோங்க. இப்போ இது கூட பார்த்திங்கன்னா இட்லி மாவு தான் சேர்க்குறேன். நீங்கள் புளிச்ச மாவாக இருந்தாலும் சரி, புளிக்காத மாவாக இருந்தாலும் சேர்த்துக்கோங்க. ஒரு 2லேருந்து 3 கரண்டி ஊற்றிக்கோங்க. இது பார்த்திங்கன்னா வெங்காயம் வந்து மீடியம் சைஸ் வெங்காயம் 2 கட் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி பெரிய வால் சைஸில் கட் பண்ணிக்கோங்க. இதையும் போட்டுக்கலாம். காரத்துக்கு நான் ஒரு 5 பச்சை மிளகாய் கட் பண்ணியிருக்கேன். கொஞ்சம் கருவேப்பிலை கட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு காரம் எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு போட்டுக்கோங்க. இப்போ அது கூடவே தேவையான அளவு கொத்தமல்லி இலை சேர்த்துக்கோங்க. பொடிசாக நல்லா கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இது கூட தேவையான அளவு தூளுப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு 2 ஸ்பூன், ஒரு 2.5 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு உப்பு பார்த்துட்டு அதுக்கப்புறம் சேர்த்துக்கோங்க. ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு சோடாப்பு சேர்த்துக்கோங்க. இட்லிக்கு போடுற சோடாப்பு தான். இப்போ வந்து நம்ம அடுப்பு பற்ற வச்சு கடாயில் எண்ணெய் ஊற்றி சூடு பண்ணிக்கலாம். எண்ணெய் வந்து சூடாகட்டும். நம்ம அதுக்குள்ளே இதை மாவு ரெடி பண்ணிக்கலாம். எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து ஒரு டைம் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தேவையான தண்ணி சேர்த்து பிசைஞ்சுக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க.
இது வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நம்ம வந்து இந்த இட்லி மாவு சேர்த்து செய்கிறப்போ போண்டா பார்த்திங்கன்னா சாஃப்டாக நல்லா பொசு பொசுன்னு இருக்கும். ஒரு தடவை இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா எண்ணெய் வந்து காஞ்சி வந்துருச்சு. நம்ம இப்போ போண்டாவை போட ஆரம்பிச்சிடலாம். உங்களுக்கு பெருசாக வேணும்னா பெரிய சைஸ் போட்டுக்கோங்க, சின்னதாக வேணும்னா சின்னதாக போட்டுக்கோங்க. அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. அப்போ தான் போண்டா வந்து நல்லா வெந்து வரும். இப்போ இதை வந்து திருப்பி விட்டுக்கோங்க. நான் வந்து கொஞ்சம் பெரிய சைஸாக தான் போட்டிருக்கேன். நீங்கள் வந்து இன்னும் சின்ன சைஸாக வேணாலும் போட்டுக்கலாம். இதில் வந்து கீரை அதிகம் சேர்த்துக்கோங்க. அப்போ தான் வந்து போண்டா நல்லா பெருசாக உப்பி வரும். உங்களுக்கு சாஃப்டாகவும் இருக்கும் நல்லா. இப்போ பார்த்திங்கன்னா நல்லா கலர் சேஞ்ச் ஆகி நல்லா வெந்து வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்துக்கலாம். நல்லா எண்ணெயை வடிட்டோன்னு எடுத்து வச்சுருங்க. மீதி உள்ள போண்டாவையும் இப்போ போட்டு எடுத்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா வெந்து வந்துருச்சு. நம்ம இப்போ வந்து எடுத்துக்கலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஒரே ஒரு கப்பு கடலை மாவு வச்சு வீட்டில் உள்ள பொருளை வச்சே பார்த்தீங்கன்னா இவ்வளோ போண்டா செஞ்சாச்சு. நீங்களும் ஈவினிங் ஸ்நாக்ஸாகவும் எடுத்துக்கலாம், குழந்தைங்களுக்கும் இதை செஞ்சு கொடுக்கலாம். இந்த வீடியோ பார்த்துட்டு இந்த ரெசிபி எப்படி இருந்துச்சுன்னு ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.